இன்றைக்கு புதுவிதமான சில பிசினஸ்களை மக்கள் ஸ்டார்ட் ஆக்கிக்கிறாங்க. வட்டி எங்களுக்கு தெரியும், வட்டி ஹராம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லிட்டார், வட்டி எடுக்கிறது அல்லாஹ்வுடைய யுத்தம் செய்யறதுக்கு சமம் என்ற அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு வட்டி ஹராம். ஓ, வட்டி ஹராம். ஆனா இன்றைய வட்டிக்கு புதிய புதிய பெயர்களை வச்சு அதை ஹலால் ஆக்கிக்கொள்வது. எப்படி? profit என்ற பேர். profit. நான் ஒருத்தருக்கு நூறு ரூபா கொடுத்தேன், நூத்தி பத்து ரூபா தந்தா வட்டி. ஆ, அது வட்டி. இல்ல இல்லப்பா, நான் ஒரு பிசினஸ்க்கு அவருக்கு கொடுத்தேன் நூறு ரூபா, அவர் அது பிசினஸ் பண்ணி மாசம் மாசம் எனக்கு ஒரு பத்து பத்து ரூபா தாராரு, எப்பயாவது பிசினஸ் முடிய போல அந்த நூறு ரூபா திருப்பி தாண்டா. இல்ல இல்ல, அது profit, அது profit. எங்கால புதிய புதிய சட்டங்கள், எங்கால புதிய புதிய பிசினஸ்கள் மக்கள் கொண்டாடுறாங்கன்னு விளங்குது இல்ல. நூறு ரூபா கொடுத்து அடுத்த மாசமே நூத்தி பத்து ரூபா எடுத்தா வட்டி. அந்த நூறு ரூபா கொடுத்து நீங்க பிசினஸ் பண்ணுங்க, எனக்கு மாசம் மாசம் பத்து பத்து ரூபா தந்துத்தான் ஆகணும் என்று சொன்னால் அது profit என்ற பேர்ல சொல்றாங்க. சட்டங்கள் ஈக்கி சில பிசினஸ்கள் செய்யறது, பிசினஸ்களை ஹலாலாக்குற சட்டங்கள் ஈக்கி. அதை விளங்குறது இல்ல. எப்படி என்ன, நான் நூறு ரூபா கொடுத்துட்டேன், அந்த நூறு ரூபா கொடுத்தா அந்த நூறு ரூபாவில மாசம் மாசம் எனக்கு பத்து ரூபா நீங்க தந்துத்தான் ஆகணும் என்று சொல்லிட்டா அது வட்டியா மாறிடும். அதே நேரத்துல மாசம் மாசம் இவரை கொடுக்கிறது தந்தே தான் ஆகணும் கேட்டா இல்ல, அப்படியும் இல்லை. ஏன்னா நான் கொடுக்கிற நூறு ரூபாவுல அவர் இந்த மாசம் ஆயிரம் ரூபாய் லாபம் பெற்றிருப்பாரு, அடுத்த மாசம் ஐநூறு ரூபாய் லாபம் பெற்றிருப்பாரு, மூணாவது மாசம் லாபமே இல்லாம இருக்கு. லாபமே இல்லாட்டி அவர் எப்படி அதுல இருந்து எனக்கு பத்து ரியால கொடுப்பாரு ரிட்டர்ன்? அப்ப அது வட்டி. சிலது இப்படி யோசிக்கிற இல்ல, நாங்க கொடுத்துட்டா மாசம் மாசம் அவர் தாரு கடமை தானே, அவர் பிசினஸ் தானே செய்யறாரு, அவர் பிசினஸ் தானே செய்யறாரு. அப்ப நாங்க பிசினஸ் செய்யறாரு தான் ஓகே, அந்த பிசினஸ்க்கு நாங்க கொடுத்தோம், அது லொஸ்ட் ஆகினா அந்த நூறு ரூபா நான் திருப்பி எடுக்க மாட்டேனா? அந்த லொஸ்ட் ஆகினாலும் அதை ஏற்றுக்கொள்ளணும். லாபத்துல எப்படி பங்கு கேட்கிறோமோ நஷ்டத்திலையும் பங்கு எடுக்கணும். நான் நூறு ரூபா கொடுத்துட்டு மாசம் மாசம் பத்து ரூபா தாங்கன்றேன், அதே நூறு ரூபாவை அவர் சொல்றாரு லொஸ்ட் ஆயிடுச்சுன்னா, ஆ லொஸ்ட் ஆகினா எனக்கு எனக்கு அந்த நூறு ரூபா திருப்பி வேணுமே, அதே எப்படி இதாகும்? பிசினஸ் சொன்னா லாபமும் மீக்கி நஷ்டமும் மீக்கி. இந்த விஷயங்களை தெரியாம அவங்களா ஒரு பேரை வச்சு கொண்டாச்சு profit. மாசம் மாசமே profit கிடைக்குது. இல்ல இல்ல அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல, அதெல்லாம் வந்து பேங்க்ல கிடைக்கிற வட்டி இல்ல, மாசம் மாசம் எனக்கு profit கிடைக்குதுன்னு சொல்றாங்க. இப்படியான எவ்வளவோ விஷயங்களுக்கு அல்லாஹ் பயந்துக்கோங்க. நீங்களா ஒரு முடிவை உலமாக்களோட சேர்ந்து மஷூரா பண்ணி அதுக்குரிய சட்ட திட்டங்களை தெரியாம நீங்களா செஞ்சுட்டு அதுல விழுந்துட்டு அதுக்கு போறோம் அதுல இருந்து கலந்து கொள்றதுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கவான, அதுக்கு பிறகு தீராத நோய்கள், ஆஹ் பரக்கத்தற்ற தன்மைகள், வாழ்க்கையில சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, பிரச்சனைகளான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்திக் கொள்ளாம ஆரம்பத்திலே சம்பந்தமான உலமாக்கள்கிட்ட அது சம்பந்தமான அறிவுகள் எடுத்துக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, இன்னல் ஹலால பையினும் வ இன்னல் ஹராம பையினும். ஏன்னா அல்லாஹ் தஆலா ஹலால திட்ட தெளிவா சொல்லிட்டாங்க, ஹராம் என்றது திட்ட தெளிவு. ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கேட்டாலும் இஸ்லாத்துல பண்டி இறைச்சி தின்றது ஹராமா ஹலாலான்னு கேட்டா ஹராம் என்று திட்ட தெளிவு. அது மாட்டிறைச்சி ஹலாலான முறையில குர்பான் செய்யப்பட்ட மாட்டிறைச்சி ஹலாலான்னு கேட்டா ஹலால். வட்டி ஹராமான்னு கேட்டா ஹராமா ஹலாலான்னு கேட்டா ஹராம். சதகாக்கள் ஹலாலா ஹராமான்னு கேட்டா ஹலால். இதெல்லாம் தெரியும், தெளிவாயிக்குது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வபைனஹுமா உமூருன் முஷ்தபஹாத் சொல்லி பண்ணாங்க. அதுக்கு மத்தியில் சில சந்தேகத்துக்குரிய விடயங்கள் இருக்குது. ஹலாலா ஹராமா என்ற ஒரு சந்தேகம் வருது.
இது ஹலாலா ஹராமா? அப்படியான சந்தேகமான சில விஷயம் இருக்குது. லா யஅலமுஹுன்ன கஸீரும் மினன் நாஸ். அப்படியான விஷயங்கள் அதிகமான மக்களுக்கு தெரியா, அதிகமான அனைத்து மக்களுக்கும் தெரியா நபி அவங்க சொல்லல, அதிகமான மக்களுக்கு தெரியா, அதிகமான மக்களுக்கு தெரியா என்ன, அதுல தெரிஞ்ச மக்களும் இருக்கிறாங்க. அவங்க தான் உலமாக்கள். உலமாக்களுக்கு அந்த அறிவு இருக்கு. நீங்க அவர்கிட்ட கேட்காம நீங்களா ஒரு முடிவு எடுத்தது இதுதான் ஹலால், இது வட்டி தான் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் ஹராம், ஆனா profit ஹலால் என்ற பேர்ல அதுல போய் கை அடிச்சாச்சு. இதை பத்தி அதிகமான ஆட்களுக்கு தெரியா, தெரிஞ்சவங்க சில வைக்கிறாங்க, அவங்கள்ட்ட மஷூரா கேட்கணும். இப்படி கேட்காம ஹலாலா ஹராமான்னு ரெண்டுக்கு நடுவுல வைக்கக்கூடிய ஒரு விஷயத்த இவர் பிடிச்சி நபி அவங்க சொன்னாங்க, ஃபமன் இத்தக ஷுபஹாத் ஃபகத் இஸ்தப்ரா லிதீனிஹி. இவர் ஒருவர் அந்த சந்தேகமான விஷயங்களுக்கு தானே அதுல இருந்து தூரமாகிட்டாரோ ஒதுங்கினாகிட்டாரோ அவரு அவருடைய தீனை பாதுகாத்து கொண்டார். சந்தேகத்துக்குள்ள உள்ளுக்க போகல, அதுல இருந்து அவர் கலண்டு வானம் சந்தேகம் தானே, இது சந்தேகமான விஷயம், இதுல நான் கலன் இதுல நான் கைய போட்டு சும்மா என்னத்துக்கு மாட்டிக்கொள்ளன்னு பயந்து ஒதுங்கிட்டார் என்றால் நபி அவங்க சொன்னாங்க ஃபகத் இஸ்தப்ரஅ லிதீனிஹி, அவருடைய அவருடைய மார்க்கத்தை அவர் பாதுகாத்து கொண்டார். வமன் வகா ஃபி ஷுபஹாத் வகா ஃபில் ஹராம். நபி அவங்க சொன்னாங்க, யார் ஒருவர் ஷுபஹாத் சந்தேகமான விஷயத்துல போய்த்து தலையை போட்டுட்டாரோ, கணக்கெடுக்கிறது இல்ல, சந்தேகம் தானே, ஹராமா ஹலாலான்னு தெரியா, சரி ஹலாலா இருக்கலாம் என்ன நினைச்சா அவர் போய்த்து தலையை போட்டுட்டார். சில நேரம் அது உண்மையிலே ஹராமான ஒரு விஷயமா இருந்தால் இப்ப என்ன நடந்தது, அவர் ஹராத்தில் விழுந்துட்டார். நம் செல்வன் சொன்னார், ஹராத்தில் விழுந்துட்டாரு என்பதாக கூறாங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, இதனால தான் ஒரு விஷயம் சந்தேகமாயிடுச்சுனால் அதை பற்றி உள்ள அறிவுகள் யாருக்கிட்ட இருந்தோ கேட்கணும். நல்ல profit வருவது, நல்ல அதுல மூழ்கின பிறகு திடீரென்று விளங்குது இது ஒரு ஹராமான விஷயத்தை நான் இவ்வளவு நேரம் செஞ்சுக்கிறேன் என்றால் தெரியாம செஞ்சாரு, அல்லாஹ் தஆலா மன்னி கூடும். ஆனால் இப்ப இவருக்கு இதுல இருந்து கலண்டு கலரையிலுமான்னு கேட்டால் கலர மனசு வராது. மாசம் மாசம் எனக்கு இவ்வளவு பெரிய profit வருது, திடீரென்று கலண்டா எனக்கு எங்கால இந்த காசு வர போகுது, எப்படி எனக்கு செய்யறது என்றதுக்கான சொல்ல, இல்லை நீ இது சந்தேகம் தானே, நான் இதை கண்டினியூவா செஞ்சுட்டு போகணுன்ற நிலைமை வரும். எனவே அப்படியான நிலைமைக்கு உட்பட்டு எங்களோட வாழ்க்கைகளை நாசமாக்கி கொண்டு வாழ்க்கையில பரக்கத்து இல்லாம அல்லா இடத்தில் நாங்க கஷ்டப்பட்டு இபாதத்கள் செஞ்சு துவா கேட்கிறோம், அல்லாஹ் தஆலா இந்த துவாவை தட்டக்கூடிய நிலைமையா ஆகக்கூடியவர்களாக ஆகாமிக்கிறதுக்கு முயற்சி.